சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோட்கான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம் கமிஷனரை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே கமிஷனர் இன்ஸ்பெக்டர் கிட்ட, ஒரு ஃபேமிலி கேர்ள் மேலே நீ எட்டு கேஸ் போட்டிருக்க, அதுவும் அந்த கேஸ் எல்லாமே இந்த ஸ்டேஷனில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற கேஸு, என்ன தைரியத்தில் நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, விக்ரம் யாருன்னு தெரியுமா, அவங்க சொசைட்டியில் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமா அப்படின்லாம் வந்து இன்ஸ்பெக்டரை பயங்கரமாக திட்டுறாங்க. நான் இப்போவே உன்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுறாரு கமிஷனரை. அதுக்கப்புறமா கமிஷனர் விக்ரம் கிட்ட, நாளைக்கு உங்கள் ஒய்ஃபை நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், அங்கே உங்கள் ஒய்ஃப் மேலே போட்டிருக்கிறது எல்லாமே பொய் கேஸ்னு நான் நிரூபித்து அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நந்தினி அவங்க ஒரு ரவுடி கும்பல்கிட்ட டீல் பேசுகிறாங்க. மகாவை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. நந்தினி அந்த கும்பலுக்கு கால் பண்ணி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மகாவை வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு முடிக்க போகிறோம் அப்படின்றாங்க. அதை கேட்டு நந்தினி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கோர்ட்டில் தானே வச்சு காலி பண்ணுறதா சொன்னீங்க, ஆனால் இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷனை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க கோர்ட்டில் வந்து பண்ணோன்னா முடியாது, ஏன்னா இந்த விஷயத்தில் கமிஷனரே நேரடியாக இறங்கியிருக்காருன்றதுனால ரொம்ப டைட் செக்யூரிட்டி இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் தான் இதுக்கு சரியான இடம்ன்றாங்க. இதை கேட்டு நந்தினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.